Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ரெண்டு விதமான இட்லி தோசைக்கு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செய்கிறது சிம்பிளாக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல் சட்னி ரெசிபி பார்த்திங்கன்னா ரோட்டி கடைகளில் செய்கிற மாதிரி தக்காளி இல்லாத வெங்காய சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. இப்போ தக்காளி வந்து விலை அதிகமாக இருக்கிற சமயத்தில் தக்காளி இல்லாத சட்னி ரெசிபி செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பத்து பூண்டு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நம்மளுக்கு பூண்டு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மற்ற பொருள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க, மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ இது கூடவே சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க, நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கிரும். கொஞ்சமாக இது கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட புதினா இருந்துச்சுன்னா கூட ஒரு பத்து இலை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை வந்து நல்லா இந்த மாதிரி சுருளை வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை நல்லா ஆறுனதும் நம்ம வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சுருக்கிற அளவு பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவு இருக்குங்க. இப்போ மிக்ஸி ஜார் அலசிட்டு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி பதம் வேணுமோ அந்தளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து விட்டுருங்க. உளுந்து நல்லா கொஞ்சம் செவந்து வந்ததும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னி ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த சட்னி வந்து இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். நம்மளுக்கு தேங்காய் தக்காளி எதுவும் தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. மிளகாய் நல்லா வறுபட்டதும் இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சின்னதாக இருந்துச்சுன்னா மூணு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. அதிகமாக வதக்க தேவையில்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
இப்போ அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா ஆறி வந்ததும் நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் குறகுறப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வரமிளகாய் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இது கூட கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்குங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.